இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். நம்ம ஃபோனு தான் அடிக்குது. என்னம்மா எப்பயும் போல் சண்டையா? நான் இப்போ தான் ஆஃபீஸ் வந்திருக்கேன், நான் தான் வேலை செய்யலை, என்னை வந்து ஓனர்னா திட்டலை, நான் திட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் உனக்கு கால் பண்ணுறேன். காலையிலே ஃபோனை போட்டு நான் நைய நையின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா சொல்லிட்டேன். என்னம்மா என்னதாம்மா பிரச்சனை?
ஐயோ என் பிள்ளைய எப்படி மாற்றி வச்சிருக்கா படுபாவி, எப்படியெல்லாம் வளர்த்த என் பிள்ளைய.
என்னதாம்மா பிரச்சனை இருக்கு? சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு ஃபோன் போட்டு ஆஃபீஸ் வந்தாலும் நிம்மதியில்லை, வீட்லேயும் நிம்மதி இல்லை. இனிமேல் வீட்டு பக்கமே வரமாட்டேன் நான். ஃபோனை வைங்க ஃபஸ்ட்டு.
பாத்திரம் தேய்க்க சொல்லிட்டு போனா இவளோட வேலையை ஈஸியாக்கிறதுக்காக வாஷிங் மிஷினில் பாத்திரத்தை போட்டு தண்ணி ஊற்றி ஓட விட்டுருக்கா. இப்போ வாஷிங் மிஷினே வீணாயிடுச்சு. இப்படிப்பட்ட அறிவான பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கல, அதனால தான் உன்னை பாராட்டுறதுக்கு கால் பண்ணேன். எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல அவ.
என்னம்மா சொல்கிற? பாத்திரத்தை வாஷிங் மிஷினில் போட்டாலா? ஐயோ கடவுளே.
நீ முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வா, நான் சொல்கிறேன்.
சரி வை வை ஃபோனை, வீட்டுக்கு வரேன், வந்து கவனிச்சுக்கிறேன் வரேன். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல இந்த நெட்டம்மாவை. சரி இந்த மேடம்கிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு. கேட்டாக்கா மதியத்துக்கு மேலே வருவாரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, வீட்டில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்ல சொல்லுவோம்.
சொல்லுங்கள் சார், என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க மேடம், ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ தான் உட்காந்து அதுக்காட்டி வீட்டிலேருந்து கால் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் சார் வந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்கிறீங்களா? போயிட்டு மதியம் வந்துருவாரேன் சொல்லிட்டு போனார் பாபு சார்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே ஓகே சார், நான் சொல்லிடுறேன், நீங்கள் கிளம்புங்க.
ஆ ஓகே மேடம், நான் கிளம்புறேன். கொஞ்சம் சீக்கிரம் வர பார்க்குறேன், நீங்கள் கொஞ்சம் சார் மட்டும் சொல்லிடுங்க.
பாத்திரத்தை எப்போ மிஷினில் போட்டோம், இன்னும் ஓடிட்டு இருக்க போல. சரி போய் பாத்துருவோம் ஒரு டைம். அப்பாடி சரி போய் பார்ப்போம், பாத்திரம் நேரம் க்ளீன் ஆயிருக்கும். நம்ம அத்தை வரக்காட்டி எடுத்து வச்சிடலாம். ஐ சொத்தை. என்னது சொத்தையா? ஆஹா, நான் அத்தைன்னு கூப்பிட்டனே, அப்போ உங்களுக்கு மாறி சொத்தன்னு விழுந்திருக்கும் போல.
என்னடி சொத்த கித்தன்ற? காலையில் போனியே, திருப்பி வந்தியா, பாத்திரம் கழுவுனியா, வீட்டை பெருக்கணியா, எல்லா வேலையும் என் தலையில் கொட்டியாச்சு. அந்த பிள்ளைய விட்டுட்டு வெளியில் போன வீடு வரவே இல்லை, இப்போ தான் வரேன். எந்த வழியாக வந்த நீ? நானும் இவ்வளோ நேரம் வாசலில் தான் உட்காந்துருந்தேன், நீ எந்த வழியாக வந்த?
நான் எங்கே போனேன்? நான் வீட்டில் தான் இருக்கேன். உங்களுக்கு தான் கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போய் கண்ணாடி போடுங்க.
நான் தான் வேலைக்காரி இருக்கேன் உனக்கு. நீ இதுவும் பேசுவ, இதுக்கும் மேலேயும் பேசுவ.
ஐயோ அத்தை, எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது, கீழே குனிஞ்சு என்னால் பேச முடியல. அதுக்கு தான் காம்ப்ளான் குடிங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா? வாங்க மேலே தூக்கி உட்கார வைக்கிறேன் பொண்ணாட்டம் உங்களை.
எப்பா சாமி, ஆளை விட்டு நீ எங்கேயும் தூக்கி நிறுத்த வேணாம். ஏற்கனவே நிறுத்தினதெல்லாம் போதும். கடவுளே கடவுளே, என்னடி பண்ற? விட்டுட்டு என்ன?